Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான பீட்ரூட் பர்ஃபி தான் பண்ண போகிறேன். அதுக்கு மூணே பொருள் தான், பீட்ரூட், தேங்காய், சுகர். இது மூணு இருந்தால் போதும். நம்ம வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா அதை தோலை செதுக்கி எடுத்துடலாம். இப்போ நான் இந்த பீலர் வச்சு தோலை நல்லா செத்தி எடுக்க போகிறேன். வாங்க, நமக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம சீவலால் நம்ம சீவி எடுக்க போகிறோம். தேங்காவை நம்ம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா குட்டி குட்டி குட்டியாக நமக்கு கிரைண்ட் ஆகி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் நான் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இந்த தேங்காய் வாசனை, பீட்ரூட் வாசனைலாம் நம்ம போடுறதுக்காக நான் பட்டரில் தான் நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன் இன்றைக்கி. வாங்க நம்ம பட்டரில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ இதை நம்ம நல்லா வணக்கிக்கணும். பச்சை வாசனை போயிடும், ஈரப்பதமும் போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப் பண்ணுறோம். உண்மையாகவே பீட்ரூட் பர்ஃபி சாப்பிட்டு பார்த்ததுல அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். பீட்ரூட் வந்துட்டு கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. தன்னை தானே வந்து சரிப்படுத்திக்கக்கூடிய உடல் உறுப்பு வந்து கல்லீரல்னு நான் சொல்லுவேன். இந்த கல்லீரலை சரி பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டு தான் நான் சொல்லுவேன். இதுலேயுமே நிறைய மெக்னீஷியம் இருக்குது, அயன் சத்து இருக்குது. நீங்கள் இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் டெய்லி கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்காது. அதனால் நீங்கள் டெய்லியும் சாப்பாட்டில் கூட இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கூட பசங்க சாப்பிடலைன்னா நம்ம கேண்டி மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். இப்போ நமக்கு பீட்ரூட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதனால் நம்ம கோகோனட் மிக்ஸ் பண்ணி வணக்க போகிறோம். அதுவுமே நல்லா நமக்கு வாசனை வர வரை வறுத்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டுமே ஈரப்பதம் நல்லா போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு பேனை விட்டு மாற்றணும். இப்போ நம்ம இதை நல்லா வணக்கிக்கலாம். இதுக்கு ஃப்ளேவருக்கு நீங்கள் ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், நான் எதுவும் ஆட் பண்ணலை. நமக்கு ஒரு மாதிரி பிங்க் கலர் வரும் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோன்னா. அந்த மாதிரி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி கிடச்சிருக்கு. அந்த தேங்காவோட மணமே சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். இப்போ வந்து நம்ம சிரப் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கம்பி பதம் பாகு. இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு கப்பு சுகர் எடுத்திருக்கேன், அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பாகு வந்துட்டு ஒரு கம்பி பதம் வரும்போது தான் நம்ம இதை ஆட் பண்ணணுமே. இப்போ நான் இதை வந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, ரோஸ்ட்டு பண்ணி. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இதில் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வணக்கி விட போகிறோம். ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். நமக்கு நல்லா கட்டியாக கலர் வர வரையும் நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட கூட நம்ம கட்டியாகணும். அது வரையும் நம்ம வணக்கி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும் பீட்ரூட்டும் கோகோனட்டும்.
உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் வேணும்னா கூட நீங்கள் கூட கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவும் ஆட் பண்ணலை. கோகனட்லேயுமே நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. லாரிக் அமிலம் இருக்குது இதில். கோகனட்டு உடலுக்கு ரொம்ப நல்லது. இதுலேயுமே கொழுப்பு சத்து கம்மியான உள்ள டெய்லி சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்துட்டு பார் செட் பண்ணுறதுக்காக, கோகனட் பார் செட் பண்ணுறதுக்காக நம்ம இதில் உள்ளுக்க சேர்த்துக்க போகிறோம். இப்போ நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம வந்துட்டு அந்த பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கலாம். இப்போது அடுப்பை அணைச்சிருங்க. கொஞ்சமாக நல்லா இந்த அளவுக்கு நம்ம ஒட்டாமல் வரணும் பேனில். பாருங்கள், நான் இப்போது பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கிறேன். எனக்கு வந்துட்டு ஒரு 30 or 40 minutes ஆச்சு நல்லா செட் ஆகி. நமக்கு சின்ன வயசுலலாம் தேங்காய் கேக் சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா, கடையில் ₹1 ₹2 அப்படி தான் விற்போம். நான் அதே மாதிரி ஸ்டெப்பில் தான் பண்ணேன். கூட கொஞ்சம் பீட்ரூட் ஆட் பண்ணி பண்ணேன். நீங்கள் இதிலே வெல்லம் கூட ஆட் பண்ணி பண்ணலாம். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நான் வெல்லம் வச்சு எப்படி பண்ணலான்றதை காட்டுறேன். பாருங்கள், எனக்கு வந்து 30-40 மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே எங்களால் பொறுமையாக இருக்க முடியல. ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருக்குது, சாப்பிடணுன்ட்டு. மேலே வந்துட்டு கார்னிஷ்காக நான் வந்துட்டு கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து any kind of nuts add பண்ணிக்கலாம். வெளியேறி விதை, பாதாம், முந்திரி, பிஸ்தா, பம்கின் சீட்ஸு, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ண போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. உண்மையாகவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. நான் எதுவுமே கம்மியாக தான் பண்ணுவேன். அன்றைக்கே காலியாகிற மாதிரி செஞ்சு சாப்பிட்ருவோம். இதுவுமே நல்லா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. என் பையன் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். நான் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொடுக்குறேன்டான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். மொத்தத்தையும் வாங்கிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுங்கம்மா அப்படின்றனால ஒரு சிங்கிள் பிளேட் எடுத்து அவனுக்கு ஒரு பீஸ் மட்டுமே வச்சு கொடுத்துருந்தேன். என் பையனுக்கு எப்போவுமே கேஷ்யூ ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் கார்னிஷ்க்கு கேஷ்யூ ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் நிறைய நட்ஸு வந்துட்டு பர்ஃபிலே ஆட் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூவும் கொடுத்துருந்தான், சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே டேஸ்ட் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பீட்ரூட்டு, கோகோனட்டு, சுகர் வச்சு நம்ம 90s கிட்ஸ்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, தேங்காய் பர்ஃபி, அதே மாதிரி நம்மளும் செய்யலாம். வெறும் சிம்பிள் ரெசிபி தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.